இன்றைய திருப்புகழ் பாடல். கனிவுடன் வருக கடவுளே முருகா. இடம் பழனி முருகன். திருப்புகழ் பாடல். கனிவுடன் வருக கடவுளே முருகா, கடுங்கடுஞ் சிந்தையை தவிர்க்க வந்தாயே, மனதகை மாற்றி மகிழ்ச்சி அளிக்கவே மருந்தென வந்தாய் பழனி மலைமேல். விளக்கம். இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் பழனிமலைக்கு வந்த முருகனை ஒரு கருணையின் வடிவமாகவும் மனமாற்றத்துக்கு மருந்தாகவும் வர்ணிக்கிறார். முருகன் வந்து நம்மிடம் சொல்லுகிறார், உன் சிந்தனை கசப்பாக இருந்தால் நான் ஒரு இனிப்பாக வருகிறேன். அவன் பழனி மலையில் மனக்குழப்பத்துக்கு மருந்தாக பக்தியின் மென்மையை நமக்கு வழங்க நின்றிருக்கிறார். அவனை வணங்கும்போது நம்முடைய உள்ளம் நிம்மதியடையும். அவனது அருள் வாழ்க்கையை அழகாக மாற்றும். முடிவுரை. முருகா, என் மனதை மாற்றும் மருந்தாக நீ இருப்பாய். பழனியில் நீ நின்றாலும் நெஞ்சத்தில் நீ வாழ வேண்டும். ஓம் சரவணபவா.